கிரிக்கெட் தான் நம்ம பையன் கையில் விழுவானா.
போடு போடு போடு. ஏய் செம்பைடா. அஞ்சு அஞ்சு. ஏ அஞ்சுடா. நான் ஃபர்ஸ்ட் ஓவர்.
ரெண்டு தீபதியா?
அவன் நாலாவது இவன் போட்டான், அஞ்சாவது.
இது வந்து
ஏய் டேய். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுடா. ஏய் நான் ஒண்ணுண்ணா.
ரன்னு இருபது.
ஏய் ஓவர் மெயின்டைன் பண்றா.
பேசிட்டு இருந்தா பா பா
கண்டுபிடிச்சாங்க. நான் சுகியா சொன்னேன், கண்டுபிடிச்சாங்க.
சுகிலாம் போடவே இல்லை, தயவு செய்து கம்முனு இரு. Third ball.
இல்ல கீழ போறலே பால. ஆ கீழ போடு.
அவுட்டு.
Bowling
ஏய் அவுட்ரா, ஏய் அவுட் அவுட்ரா, ஏய் அவுட்டு.
ஏய் அவுட் இல்லடா.
ஏய் அவுட்ரா, ஏய்.
ஏய் அவன் பேட்டை வச்சுட்டான்.
மொட்டை துபாய் மாமா கம்முனு இரு.
ஏய் இங்க இருந்து தெரியுது அவுட்ரா. கேட்ச்.
ஏறுடா, நீ ஏறுடா. ஃபிஃப்த் பால் ரன் இருபத்தொன்னு. ரன் இருபத்தி ரெண்டு லாஸ்ட் பால். ஓடுறா ஓடுறா ஓடுறா.